Friends, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நம்ம வீட்டில் செவ்வாய்க்கிழமை சமையல் பார்க்கலாம். தண்டுக்கீரை வாங்கி வச்சுருந்தேங்க. இது வாங்கி நல்லா ஒரு ரெண்டு மூணு தண்ணியை அலசிட்டேன். இதை கொஞ்ச நேரம் தண்ணி சுடு தண்ணி வந்து கீரை கடையிறதுக்கு போட்டிருக்கேன். அது கொச்சதும் அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். பொரியலுக்கு கேரட் பீன்ஸு பீன்ஸ் வந்து பொடியாக கையாலே அரிஞ்சிட்டேன். இது வந்து சாப்பரில் போட்டு நல்லா வந்து சாப் பண்ணிக்கணுங்க. இந்த தண்டில் இருந்த தண்டுக்கீரையில் இருந்த தண்டே எடுத்து இந்த நார்லாம் இருக்கும் அதில் அதில் எடுத்துகிட்டு இதுமாரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். வாங்க பார்க்கலாம். தக்காளி பழம் போட்டு தான் கடையுவேங்க நான். தக்காளி பழம் போட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சதும் சூடானதும் தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக தக்காளி சேர்த்துக்கோங்க, அந்த கீரைக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம சமைக்கிறதுக்கு முதல் நாளே நம்ம ஸ்கூலுக்கெலாம் லஞ்ச் பாக்ஸ் கட்டுறீங்க அப்படின்னா என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்றத ரெடி பண்ணிக்கோங்க. காயெல்லாம் வந்து வாங்கின்னு வந்து நம்ம ரெடியாக வச்சுக்கணும்னா காலையில் சமைக்கிற டென்ஷன் இல்லாமல் இருக்குங்க. என்ன சமைக்கிறது இருந்தது அந்த டைமுக்கு யோசிக்கல. பசங்களுக்கு மட்டும் செய்கிறோம் அப்படின்னா காலையிலுக்கு அந்த டைமுக்கு யோசிக்கலாம். நம்ம எல்லாருக்கும் ஆஃபீஸுக்கு எல்லாருக்கும் வே சாப்பாடு செய்கிறோன்னுக்குள்ள நம்ம நாளைக்கு ப்ரிப்பேராக ஃபஸ்ட்டு யோசி யோசனை பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக நல்லா வே சமையல் வேலை முடிஞ்சிடும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸு வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். ஏழு பல்லு தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வ கீரை தண்டில் இந்த கீரை தண்டு எடுத்து பொரியலோ இல்லை கூட்டோ செஞ்சு சாப்பிடுங்க. வந்து நான் நீர் சத்து நிறையா கிடைக்கும், நார் சத்தும் இருக்குதுன்னுவாங்க அந்த கீரை தண்டில். மாசமாக இருக்கிற பசங்களும் பிள்ளைங்களாம் வந்து அந்த தண்டு வந்து இந்த மாதிரி எடுத்து கூட்டு பண்ணி சாப்பிட்டாங்க. சூப் கூட வச்சு சாப்பிட்லாங்க. சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. தக்காளி நல்லா வந்ததும் அதை சேர்த்து கீரை சேர்த்துக்கலாம். இந்த தண்டு கீரை மட்டும் புளி புளி வச்சு சில பேர் கடைவாங்க. ஆனால் நான் தக்காளி மட்டும்தாங்க வச்சு கடைவேன். தக்காளி கொஞ்சம் நிறையா வச்சு இந்த கீரை கடைஞ்சாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படியே கலரும் மாறாது, க்ரீன் கலர்லேயே இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது எப்படியே நல்லா வேகட்டும். தக்காளி நல்லா ஒரு ரெண்டு தக்காளி அளவுக்கு வச்சுக்கோங்க ஒரு கட்டு கீரைக்கு.
வந்து தண்டு வந்து க்ளீன் பண்ணி நல்லா அலசி வச்சிட்டேங்க. இது சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது தண்டு போட்டு நான் அன்றைக்கி கூட்டு மாதிரி தாங்க வைக்க போகிறேன். அப்படியே லைட்டாக ரொம்ப கிரேவி மாதிரி திக் திக்காக வைக்க போகிறேன், தொட்டுக்கிற மாதிரி. அதுக்கு பாசி பருப்பு வேக வச்சு வச்சுட்டேன். இதுவுமே தண்டுமே நல்லாவே வதங்கிடுச்சுங்க. மஞ்சள்தூள் ஒரு கால் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வந்து காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை பருப்பு நல்லா கொஞ்சம் மசிச்சு விட்டுக்குவாங்க. கொஞ்சமாக இந்த அளவுக்கு ஒன்று பாதியமாக மசிச்சாலே போதும். இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெந்துட்டுங்க. இதை அப்படியே தண்ணியை வடிகட்டி கடைஞ்சி வச்சுக்கலாம். தண்டு வந்து நல்லாவே வெந்துடுதுங்க. நான் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி தண்டுக்கீரை அதெல்லாம் போட்டு செய்யக்குள்ள கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குவாங்க. இந்த பருப்பு கூட சூடான சாதத்தை கூட போட்டு சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதில் கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தண்டு கீரை தண்டு போட்டு நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. பொரியல் பண்ணிக்கலாம். கேரட் பீன்ஸ் பொரியல் தான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி பச்சை கே இது பொரியலுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா போதும். ஒரு பாதி அளவுக்கு இப்போ கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கிறேன்.
காரத்துக்கு கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த கீரைக்கு பூண்டு, காஞ்ச மிளகாய் எண்ணெய் நல்லா வறுத்து சேர்த்துக்கலாம். கீரை நல்லாவே கடைஞ்சாச்சு. நான் வேகக்குள்ளேயே பூண்டு சேர்த்துட்டேங்க. அதை நான் வீடியோ எடுக்கலை. ஆனால் வந்து இந்த தண்டு கீரைக்கு வேகக்குள்ளேயே தக்காளி பூண்டு போட்டு வேக வச்சு கடைங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் வெளியில் கொடுத்து அனுப்புகிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு கொட்டை புளி அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அதிகமாக வேணாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வடகம் தாளித்து அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கீரை வேக வச்ச தண்ணியை வந்து அதை சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ, கட்டியாக வேணுன்னா கூட நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாங்க. நான் கொஞ்சம் வேக வச்ச தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். கேரட் பொரியலுமே நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. மதியம் சாப்பிடக்குள்ள எல்லாம் ஊச சுமல் வர மாதிரி வந்துடும். லைட்டாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த சூட்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்தோம்னா மதியானம் இல்லை நம்ம கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டா கூட நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து வெங்காயமும் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து ஆனியன் ஊத்தாப்பம் ஊற்றிக்கலாம். மாவு கொஞ்சம் வந்து புளிப்பாக ஆகிடுதுங்க. அதனால் வந்து ஆனியன் ஊத்தாப்பம் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து சூப்பராக ஒரு தேங்காய் சட்னி. இந்த ஆனியன் ஊத்தாப்புறதுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். கேரட் இருந்தால் கூட கேரட் துருவி சேர்த்துக்கலாம். நான் கேரட் பொரியல் பண்ணதால் கேரட் இல்லை, அதனால் வந்து வெறும் ஆனியன் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ரசமும் ரெடி பண்ணிட்டேங்க. கீரை கடைஞ்சதால் இன்றைக்கி ரசமும் நல்லா ரெடி ஆயிடுச்சு.
நல்லா சூப்பராக வந்து நம்ம வீட்டு சமையல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம். சாதத்துக்கு நல்லா தக்காளி போட்டு பூண்டு தக்காளிலாம் போட்டு தண்டுக்கீரை கடையல். அதுக்கப்புறம் அந்த தண்டில் கீரையிலேருந்து எடுத்து தண்டு போட்டு பருப்பு போட்டு கூட்டு. அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியல், நல்லா சூடான ரசம். அதுக்கப்புறம் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆனியன் ஊத்தாப்பம். அதுக்கு சைட் டிஷ் வந்து சூப்பராக ஒரு தேங்காய் சட்னி. பிரேக்கில் குடிக்கிறதுக்கு சாத்துக்குடி ஜூஸ். சூப்பராக சிம்பிளாக நம்ம வீட்டு சமையல் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.